ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான ஒரு வீடியோ வைரலாக போயிட்டு இருக்கு. என்னன்னா நேற்று பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் 3 நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம Vichithra பயங்கர மாசாக தரமாக அவங்களுடைய கேமை சூப்பராக மாசாக விளையாண்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தாங்க. 3 பாயிண்ட் கிடச்சிது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா நம்ம மாயா வந்து ஒரு சரியான ஒரு மைண்ட் கேம் விளையாண்டாங்க. அதுலேயும் குறிப்பாக புள்ளிகேங் கூட வந்து ஒரு பேச்சுவார்த்தை மாதிரி பண்ணி நம்ம ரெண்டு பேரும் வந்தால் நம்ம ரெண்டு பேரும் ஸ்டே பண்ணுற மாதிரி பண்ணுவோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மற்றவங்கள வந்துட்டு அட்டாக் பண்ணுவோம். எனக்கு வந்துட்டு இந்த டிக்கெட்டு ஃபினாலே தேவை கிடையாது, பட் இருந்தாலும் இந்த டிக்கெட்டு ஃபினாலே கரெக்டாக ஒருத்தருக்கு போய் சேரணுன்றதுனால நம்ம அடுத்த ரவுண்டுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வச்சு நிக்சனையும் ஸ்டே பண்ண வச்சாங்க. இவங்களும் ஸ்டே ஆனாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம மாயாவும் Poornima வும் ஒன்றா வரல. வந்திருந்தா அவங்களும் ஸ்டே தான் பண்ண வச்சுருப்பாங்க. பட் Poornima வுக்கு வந்துட்டு Raveena கிடச்சதுனால Poornima முதலே வந்து வெளியே போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேம் கொடுத்துட்டே இருக்கும்போது Vichithra பக்கம் வந்தாங்க. Vichithra கிட்டையும் அதே பிட்டை தான் போட்டாங்க. பட் Vichithra வந்துட்டு மாயாவுக்கு ஒரு பெரிய ஆப்பை வச்சாங்க. ஏன் அப்படின்னா மாயாவோட கேமும் Poornima வோட கேமும் ஆல்ரெடி Vichithraக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா இந்த டாஸ்க் 2ல் அந்த பரமபதம் மாதிரி விளையாண்டாங்க பாருங்க, அதில் மாறி மாறி Nixon, Poornima, மாயா இவங்க 3 பேருமே அவங்கள வந்துட்டு முன்னேற்றிக்கினாங்க, முன்னேற்றி அனுப்புனாங்களே தவிர Vichithraவை கண்டுக்கவே இல்லை. Vichithraவை பழி வாங்கின மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் அவங்க அந்த குரூப்பில் ஏன் தான் இருக்காங்களோ நம்மளுக்கு ஒன்றும் புரியல. ஆனால் நேற்று அந்த விஷயங்களை நேற்றே கொட்டி தீர்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் Poornima வெளுத்து வாங்கினாங்க. அதை வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம், சூப்பராக இருந்துச்சு. ஆனாலும் திரும்ப அந்த கேங்குள்ளே தான் இருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு சரியான ஒரு சான்ஸ் கிடைச்சிது, வச்சு செஞ்சாங்க. மாயா வந்து எப்படியோ வந்துட்டு ஸ்டே தான் கொடுப்பாங்கன்னு இவங்க ஸ்டே கார்டை தூக்குனாங்க. பட் Vichithra வந்து கீழ் கார்டை காமிச்சு டப்புன்னு வந்துட்டு நம்ம மாயாவை தூக்குனது செம்ம மாசான ஒரு பல்பு மூமெண்ட்டாக இருந்தது. அதை மாயா எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவங்க சிரிக்கும் போது நம்மளுக்கு தெரிஞ்சது சரியான மொக்கை. இந்த மாதிரி மொக்கையை அவங்க வாங்கியிருக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் அந்த மாதிரி மொக்கை நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் வாங்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ யாரெல்லாம் Vichithra பண்ண இந்த மூவை பார்த்து என்ஜாய் பண்ணீங்க, அது மட்டும் இல்லாமல் அதை விட மாயா மொக்கை வாங்கின மூமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.